ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவை நவ கிரகங்களின் அருளாசியோடு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு. இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். உங்களுக்கே தெரியும், இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் ராகு பகவான் அங்கே இருக்கார். ராகு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் மீனத்துலேருந்து கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க ஒரே ராசியில, மீன ராசியில, நீர் ராசியில. இந்த குரு பகவானுக்கு ராகு பகவான் வந்து பகை, ஆனா அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு நட்பு. இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் ஒளியை வாங்கிக்கிறார். ஆனால் இந்த ராகு பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்குறது இல்லை. ஸோ முற்றிலுமான ஒரு இருள் கிரகம் ராகு பகவான். அவரோட இந்த மற்றொரு இருள் கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான் சாதாரணமாகவே இருள் கிரகம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளாக், கருப்பு, கருப்புக்கு அதிபதி கருப்புக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் இந்த நாட்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ராகுவும் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானின் இல்லமான மீன ராசியில என்ன பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில இருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில கொஞ்ச நாள் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். அதனால தான் இவருக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், உழைக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது, இப்போ உழைக்கிறவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வேர்வை வழியறதுக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துடணும், நியாயமாக இருக்கணும். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சமடைகிறார், மேஷ ராசியில் நீச்சமடைகிறார். ஏன்னா மேஷம் வந்து சூரிய பகவான் உச்சம், பல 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 பலன்னு இருப்பார். அப்போ இந்த இருள் கிரகம் சனீஸ்வர பகவான் அங்கே போனால் என்ன ஆகும்? நீச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஒரு நீதி, நேர்மை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதே சமயம் ராகு பகவான் அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா பிரம்மாண்டம், கற்பனை, அப்படியே கற்பனையிலேயே சஞ்சரிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் போதை. இந்த ராகு பகவான் பலமாக இருக்கார் அப்படின்னா போதைக்கு அடிமையாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே பார்க்கலாம், ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, அப்படியே இந்த இதை சாப்பிட்டுட்டு லிக்கர் சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. போதை. நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பவர். அப்போ அவங்க போதையில் அப்படிங்கும்போது என்னென்னா கற்பனை, ஒரு வித மயக்கம், அப்படி தான் இருப்பாங்க. அப்போ இந்த ராகு பகவான் எந்தெந்த இதில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னா உபஜயஸ்தானம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. மூணு ஆறு பத்து பதினொன்று. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ஒரே இதில் மீனராசியில். ஆக இந்த இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே எல்லாருமே கவனமாக இருக்கணும், சில ராசிகளை தவிர. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரா கிரகங்களும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அருமை கடகராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு தான் முக்கியமாக. ஏன் அப்படின்னா இந்த கடகராசி அப்படின்னாலே வேலையில் கவனமாக இருப்பீங்க, தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருப்பீங்க, குடும்பத்தில் அக்கறையோடு இருப்பீங்க. ஒரு தாயார் எப்படி ஒரு குடும்பத்தை ரட்சித்து ஓரளவுக்கு அனுசரணையாக போவாங்களோ அதே மாதிரி எண்ணங்கள் இந்த கடகராசி அன்பர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் கண்டிப்பாக உண்டு. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு குடையாதிபதி, களத்திராதிபதி, அஷ்டமாதிபதி. உங்கள் களத்திரத்தை தீர்மானம் பண்ணுறவரே இந்த சனீஸ்வர பகவான். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை தீர்மானம் பண்ணுறவரே இந்த சனீஸ்வர பகவான் தான். இந்த ஏழு எட்டு குடை அதிபதி சனீஸ்வர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் விலகிட்டார். அஷ்டமத்திலேருந்து விலகி, அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துலேருந்து விலகி உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கொடுக்க போகிறார். பெரிய ரிலீஃப் கொடுக்க போகிறார். கிட்டத்தட்ட இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு எட்டு ஒன்பது வருஷமாகவே ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வரீங்க. எங்கே பார்த்தாலும் போராட்டம். போராட்டத்தில் நீந்தி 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 நீங்கள் அப்படியே கரை எங்கேயாவது தென்படுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க. கரை வந்தாச்சு, உங்கள் கவலையெல்லாம் போக போகிறது. இந்த ஏழு எட்டு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு பெரிய பாக்கியத்தை கொடுப்பதற்காக, ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்காக. ஏன்னா இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கும்போது இந்த ராகு பகவான் பிரம்மாண்டத்திற்கு அதிபதி, கற்பனைக்கு அதிபதி. அதே சமயம் உங்க ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அப்படியே உங்க மனசை அலபாஞ்சுட்டே இருக்கும். நீங்க ஒன்று நினைச்சிட்டு இருப்பீங்க, ஒன்று நடந்துட்டு இருக்கும், ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்க, இந்த மாதிரி தான். ஆனாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உழைப்பிற்கேற்ற ஒரு உயர்வை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி இந்த பழைய பாக்கிகள்னு இருக்கு பாருங்க, அந்த இன்சென்டிவ், அரியர்ஸ், அது இது எல்லாம் இப்போ கிடைக்கும். அதுமாதிரி உங்களோட அந்த நான் முன்னாடியே சொன்னேன் பாருங்க, உங்கள் உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வளவு நாளாக உங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கல, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் கூட சொல்லலாம், அஞ்சு ஆறு வருஷம் உங்களுக்கு அந்த உழைப்பிற்கேற்ற ஒரு ஊதியம்னு சொல்லுவாங்க, அது அங்கீகாரம் வரல, இப்போ கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு முன்னேற்றம். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு தொழில் நசிஞ்சு போய் ஏதோ ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க, மூடிடக்கூடாது, தொழிலை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி, இப்போ அப்படியே ப்ளஸில் போகும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ராகுவும் சனியும் ஒன்று சேர்றாங்க, அப்போ உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. படிக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் படிக்கிறதுல. ஆனாலும் ஈஸியாக எடுத்துட்டுருவீங்க எல்லாத்தையும், கற்பனையை கொண்டு வராதிங்க, கற்பனையில் படிக்காதீங்க, நிஜமாகவே படிங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். படிக்கிறத அந்த நேரத்தை வீணடிக்காமல் படிங்க, கண்டிப்பாக ஒரு பெரிய மார்க் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இப்போ எக்ஸாம் டைம், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதேமாதிரி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு இப்போ தங்க மனசில் ஒரு நிம்மதியே கிடைக்கும். முக்கியமாக அந்த கடகராசி அன்பர்களுக்கு, அதாவது இல்லத்தரசிகள், அவங்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. மருத்துவ செலவுகள் குறையுதா இல்லையா பாருங்கள். மனசில் ஒரு சந்தோஷம் வரும், நிம்மதி இருக்கும். கண்டிப்பாக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா அந்த அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருந்துக்கிட்டு உங்களை பெருசாக ஆட்டி படைச்சார். மனசளவில், உடல் அளவில் பிரச்சனைகள் பக்கத்தில் அது இதுன்னு அதெல்லாம் ரிலீஃப் ஆகும். பெரிய ஒரு முன்னேற்றம் அருமையாக இருக்குது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசி அன்பர்கள் காலையில் எழுந்து உங்கள் ஸ்நானமெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கைப்பிடி சாதம் அன்னம் கொண்டு அப்படியே கொண்டு போய் காக்க வைங்க. அப்படியே கொண்டு போய் காக்கைக்கு வைங்க. காகம் சாப்பிட்ரும். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இதுதான் பெரிய பரிகாரம். ஏன்னா சனீஸ்வர பகவான்னாலே காகம். ஆக காகத்துக்கு நீங்கள் வச்சிங்கனாலே ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் இது பண்ணினாலே போதும், பெரிய அளவில் பாக்கியங்கள் உங்களை தேடி வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.